தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். சில முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் நிறைவேற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்கிற அறிவிப்பை வெளியிட்டேன். அது தொடர்பான சில அறிவிப்புகளை இந்த முகநூல் நேரலை வாயிலாக செய்திட விரும்புகிறேன். திருநெல்வேலி அருகே ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த தம்பி கவின் செல்வ கணேஷ் ஆணவ கொலை செய்யப்பட்டார் என்பதை நாம் அறிவோம். அதனை கண்டித்து உடனடியாக திருச்செந்தூர் அருகே ஏரல் என்னும் இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. பின்னர் எனது தலைமையில் நெல்லையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி தமிழ்நாடெங்கும் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதென்று நாம் முடிவு செய்திருக்கிறோம். நேற்று நான் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகிற போது 9ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்று கூறியிருந்தேன். அதிலே ஒரு திருத்தம், 9ஆம் தேதி சனிக்கிழமை. ஆகவே இரண்டு கட்டங்களாக இந்த போராட்டங்களை நாம் நடத்தலாம் என்று தீர்மானித்து அதன் அடிப்படையில் 9ஆம் தேதி தலைநகர் சென்னையிலும் 11ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
புதுதில்லியில் 8ஆம் தேதி வரையில் நான் வெள்ளிக்கிழமை வரையில் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்க உள்ள நிலையில் தொடர்ந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரையில் இந்த மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெறவுள்ள சூழலில் 9ஆம் தேதி சனிக்கிழமை சென்னையிலே நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்க உள்ளேன். வழக்கம் போல தலைநகர் சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம் என்பது சென்னை மாவட்டத்தை மட்டும் ஒருங்கிணைப்பதில்லை. அதனை சுற்றியுள்ள செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களையும் இணைத்து நாம் நடத்தி வருகிறோம். வழக்கம் போல இந்த முறையும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களை சார்ந்த சிறுத்தைகள் பங்கேற்கும் இந்த ஆர்ப்பாட்டம் தலைநகர் சென்னையில் நடைபெறுகிறது, எனது தலைமையில் நடைபெறுகிறது. பிற மாவட்டங்களில் 11ஆம் தேதி திங்கட்கிழமை முற்பகல் வேளையில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். ஆக 9ஆம் தேதி தலைநகர் சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம், 4 மாவட்டங்கள் பங்கேற்கின்றன. 11ஆம் தேதி ஆங்காங்கே மாவட்ட தலைநகரங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைக்க வேண்டும். இப்போது மழை ஆங்காங்கே பெய்து வருவதை நாம் அறிவோம். மழை தொடர்பான விவரங்களை நாம் அதற்கென உள்ள தளத்தில், இணையதளத்தில் தேடி பார்த்தபோது 11ஆம் தேதி அந்த அளவுக்கு மழை இல்லை. ஆங்காங்கே மழை பெய்யலாம், ஆனால் பெரிய அளவில் போராட்டத்தை பாதிக்கிற அளவுக்கு இருக்காது. முற்பகலிலேயே இந்த ஆர்ப்பாட்டங்களை நீங்கள் நடத்திட வேண்டும். மழை பெய்தாலும் கூட ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை. இது தேசிய அளவில் பேசப்படும் ஒரு தீவிரமான சமூக பிரச்சனை. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய மாநிலங்கள் முழுவதும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடியவர்களை தேடி பிடித்து படுகொலை செய்யும் கொடூரம் அதிகரித்து வருகிறது. இது பட்டியல் சமூகத்தினருக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. இந்த காதல் திருமணங்கள் எஸ்சி மற்றும் ஓபிசி சமூகங்களுக்கு இடையிலான திருமணங்களாக இருந்தால் மட்டும்தான் ஆணவ கொலைகள் நடக்கின்றன என்று சொல்ல முடியாது. ஓபிசி சமூகங்களுக்கு இடையிலேயும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் இந்த ஆணவ கொலைகள் கூலிப்படையினரை ஏவி நடத்தப்படும் பேரவலம் தொடர்கிறது. எனவே தேசிய அளவில் இதற்கு ஒரு சட்டம் தேவை என்றுதான் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்திய ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்திய அரசும் அதற்கான முனைப்பை மேற்கொண்டது. மாநில அரசுகளின் கருத்தை கேட்டு அதன் பின்னர் முடிவெடுக்கலாம் என்ற நிலையிலே தள்ளி போட்டு வருகிறது. சில மாநிலங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரலாம் என்றும் பெரும்பாலான மாநிலங்கள் இதற்கு பதிலளிக்காமலும் இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசும் இதுவரையில் அந்த கேள்விக்கு விளக்கம் அளிக்கவில்லை, பதில் சொல்லவில்லை. தமிழ்நாடு அரசு என்றால் இன்றைக்கல்ல, தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த தேக்கம் இருக்கிறது. அதிமுக ஆட்சியிலும் சரி, இப்போதைய ஆட்சியிலும் சரி. மாநில அரசுக்கும் இந்த சட்டத்தை இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்பதனால் மாநில அரசே இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தும் வகையில் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். இதுபோன்ற சட்டங்களை தேசிய அளவில் இயற்றுவதுதான் சரி. இந்திய ஒன்றிய அரசு வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்றியதைப் போல ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி வந்திருக்கிறோம், வலியுறுத்துகிறோம். மாநில அரசுக்கும் இந்த அதிகாரம் இருக்கிற சூழலில் அதற்காக காத்திருக்க தேவையில்லை. இந்த மாநிலத்தில் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் பிற மாநிலங்களுக்கு, மாநில அரசுகளுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு முன்னோடி மாநில அரசாக வழிகாட்டும் வகையில் இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்த ஒரு கோரிக்கை தான் இந்த கோரிக்கை. திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் கொண்டு வரப்படும், நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். எனவே தமிழ்நாடு அரசு ஒரு முன்மாதிரி அரசாக பிற மாநில அரசுகளுக்கு விளங்கும் வகையில் இந்த சட்டத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று நாம் வலியுறுத்துவோம். அதற்கான ஆர்ப்பாட்டங்கள் தான் 9ஆம் தேதி தலைநகர் சென்னையிலும் 11ஆம் தேதி பிற மாவட்ட தலைநகரங்களிலும் நடைபெறும் என்று நான் இந்த நேரத்திலே அறிவிப்பு செய்கிறேன், உங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் யார் யார் இந்த ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள் என்கிற பட்டியலை இப்போது நான் அறிவிக்கிறேன். இவர்கள் உடனடியாக அந்தந்த மாவட்டங்களை தொடர்பு கொண்டு இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைந்து இதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். 9ஆம் தேதி நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம் எனது தலைமையில் நடைபெறும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களில் இருந்து சிறுத்தைகள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்க வேண்டும். இது முற்பகலிலேயே நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு பங்கேற்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள் அண்ணன் நீலவானத்து நிலவன், வழக்குரைஞர் எழில் கரோலின், இரா நற்சோனை, வழக்கறிஞர் பே தமிழினியன், சூக்கா விடுதலை செழியன், இரா ஆதிமொழி இவர்கள் சென்னையிலே நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் என்னோடு பங்கேற்கிற முன்னணி பொறுப்பாளர்கள். விழுப்புரத்தில் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன், கடலூரில் பொதுச் செயலாளர் ரவிக்குமார், திண்டுக்கல்லில் முதன்மை செயலாளர் ஏசி பாவரசு, சேலத்தில் துணை பொதுச் செயலாளர் கௌதம சன்னா, புதுக்கோட்டையில் ஆ பாலசிங்கம், கிருஷ்ணகிரியில் வன்னியரசு, திருவண்ணாமலையில் தகடூர் தமிழ்ச்செல்வன், நாகையில் ஆலூர் ஷானவாஸ், திருநெல்வேலியில் கூகா பாவலன், அரியலூரில் கவிஞர் தலையாரி, ராணிப்பேட்டையில் பனையூர் பாபு, புதுச்சேரியில் எஸ் பாலாஜி, விருதுநகரில் பே ஆற்றலரசு, ஈரோட்டில் வே கனியமுதன், கன்னியாகுமரியில் வில்லவன் கோதை, திருப்பத்தூரில் இளஞ்சேக்குவேரா, ராமநாதபுரத்தில் காயல் அகமது சாஹிப், சிவகங்கையில் மு. கலைவேந்தன், காரைக்காலில் அரச வணங்காமுடி, திருப்பூரில் சிபிச்சந்தர், கரூரில் வழக்குரைஞர் ரஜினிகாந்த், பெரம்பலூரில் வழக்குரைஞர் தீசா திருமார்பன், திருச்சிராப்பள்ளியில் குடந்தை தமிழினி, மதுரையில் மோ. எல்லாளன், மயிலாடுதுறையில் அப்துல் ரஹ்மான், நீலமலையில் தயா நெப்போலியன், நாமக்கல்லில் கி. கோவேந்தன், வேலூரில் வழக்குரைஞர் பார்வேந்தன், தென்காசியில் மா. சங்கத்தமிழன், கள்ளக்குறிச்சியில் கவிஞர் இளமாறன், தஞ்சையில் புதுவை ச. பாவாணன், திருவாரூரில் பொதுனிவளவன், தூத்துக்குடியில் அப்துல் நாசர், கோவையில் போமு நந்தன் ஆகியோர் இந்த ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்க இருக்கின்றனர். ஒரு மாவட்டத்திற்கு ஒருவர் என்கிற முறையில் இந்த அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் உடனடியாக தொடர்புடைய மாவட்டங்களை அணுகி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் இதர முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரோடும் கலந்து பேசி இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கான ஏற்பாடுகளை செய்து மக்களை திரட்டி ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுத்து உரையாற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கிடையிலே வேறு சில அறிவிப்பும், அரூரில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் 9ஆம் தேதி நான் சென்னையில், தலைநகர் சென்னையில் ஆர்ப்பாட்டத்தை முடித்துக்கொண்டு மாலை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறேன். அரூரில் நடைபெறவுள்ள தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தில் அரூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களை சார்ந்த சிறுத்தைகள் பெருவாரியாக பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாளை ஆகஸ்ட் 5ஆம் தேதி அக்கா வான்மதி அவர்களின் நினைவு நாள். இந்த ஆண்டு மட்டும் அங்கனூரிலே அந்த நினைவு நாளை நாம் கடைபிடிக்க இருக்கிறோம். அடுத்த ஆண்டு முதல் இதே ஆகஸ்ட் 5ஆம் தேதி அவருடைய கிராமமான திருமாந்துறையில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் அடுத்த ஆண்டிலிருந்து அதை நடத்துகிறோம்.
ஆகவே அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் நாளை முற்பகலில் அங்கனூரில் நடைபெறவுள்ள அக்கா நினைவு நாளில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். 23ஆம் தேதி விஜயவாடாவிலே ஆந்திர பிரதேச விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புத்த விகாரை தாக்கிய சங்க பரிவாரங்களை கைது செய்ய வலியுறுத்தி, பொதுச் செயலாளர் சிவபிரசாத் மீதான பொய் வழக்குகளை திரும்பப் பெற வலியுறுத்தி எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. ஆந்திராவில் நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டத்திலும் நமது திருவள்ளூர், சென்னை மாவட்டங்களை சார்ந்த, வேலூர் மாவட்டங்களை சார்ந்த, ராணிப்பேட்டை உள்ளிட்ட எல்லையோர மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் விடுக்கிறேன். இன்றைக்கு அம்பேத்கர் திடலில் மாலை 4 மணி அளவில் கிறித்தவ பாதிரியார்கள் அக்காவின் நினைவு நாளை ஒட்டி ஜப கூட்டம் ஒன்றை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். சென்னை மாவட்டங்களை சார்ந்த முன்னணி தோழர்கள் அந்த நிகழ்விலும் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். 11ஆம் தேதி நடத்த முடியாத ஒரு சூழல் ஒருவேளை மழை பெய்வதால் உருவானால் உங்களின் வசதிக்கேற்ப வேறொரு நாளில் அதனை ஒருங்கிணைக்கலாம் என்ற வேண்டுகோளையும் முன்வைக்கிறேன். தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தும்படி நாம் விடுத்த அறிவிப்பில் 33 மாவட்டங்களில் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். இன்னும் 8 மாவட்டங்களில் 3 மாவட்டங்கள் தேதிகளை குறித்து அறிவிப்பு செய்துவிட்டார்கள். 5 மாவட்டங்களில் என்ன நிலை என்ற விவரம் தெரியவில்லை. அந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெறாத மாவட்டங்களில் அதற்காக ஆர்ப்பாட்டங்களை நடத்தாமல் இருந்துவிடக்கூடாது. தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை கூட மேலும் ஒரு வாரம் தள்ளி போட்டு நடத்தலாம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் திட்டமிட்டவாறு 11ஆம் தேதி நடந்தேற வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் மழை, மேகமூட்டம் போன்ற அச்சுறுத்தல்கள் இருந்தால் ஓரிரு நாட்களுக்கு சுற்றுச்சூழல் நிலையை, வானிலையை அறிந்து அதற்கேற்ப தள்ளி வைத்து நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் வந்து என்ன செய்யப் போகிறது என்கிற விவாதங்களையும் இப்போது சிலர் எழுப்பியிருக்கிறார்கள். சட்டங்களால் குற்றங்களை ஒழித்துவிட முடியுமா என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அப்படி என்றால் அரசமைப்பு சட்டமே தேவையில்லை என்று நாம் சொல்ல நேரும். அரசமைப்பு சட்டம் என்ற ஒன்று இருப்பதனால்தான் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அந்த சட்டத்தில் உள்ளவற்றை எடுத்துச் சொல்லி நாம் வலியுறுத்த முடிகிறது. அதைப்போல ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் என்ற ஒரு சட்டம் வந்ததும் ஆணவ கொலைகளை தடுத்துவிட முடியாது. வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் அது பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியினருக்கான சிறப்பு சட்டம். ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் அனைத்து தரப்பு மக்களுக்குமான சிறப்பு சட்டம். இது வெறும் பட்டியல் சமூகத்தினருக்கு, பழங்குடியினருக்கான சட்டம் இல்லை. அதனை முதலில் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுமக்களுக்கான சட்டம், அனைவருக்குமான சட்டம், சமூக கேடுகளை களைவதற்கான ஒரு சட்டம், சிறப்பு சட்டமாக இது தேவைப்படுகிறது என்பதை நாடு உணர்ந்திருக்கிறது. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அப்படி ஒரு சட்டம் தேவை என்பதை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைக்கிறோம். 9ஆம் தேதி தலைநகர் சென்னையில் நடைபெறுகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னையை சுற்றியுள்ள திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த சிறுத்தைகள் வழக்கம் போல வந்து பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். ஆர்ப்பாட்டங்களுக்கு செல்வோர் கட்டாயமாக நமது கொடிகளை ஏந்தி செல்ல வேண்டும் அல்லது கொடி துண்டுகளை அணிந்து செல்ல வேண்டும், மஃப்ளர். அதேபோல் பிளக்கார்ட்ஸ், இந்த கோரிக்கை முழக்கங்கள் அடங்கிய முழக்க அட்டைகளை ஏந்தி செல்ல வேண்டும். சமூக ஊடகங்களில் இது தொடர்பான பதிவுகளை இந்த இடைக்காலத்திலே தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஆகஸ்ட் 16, ஆகஸ்ட் 17 குறித்து இரண்டொரு நாட்களில் மீண்டும் உங்களிடையே நேரலை வாயிலாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வேன் என்பதையும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.